சங்குப்பூ இலை துவையல்.
அந்த வகையில் வந்து இன்னைக்கு சங்குப்பூ செடியை வச்சு ஒரு சம்பவம் பண்ண போறோம். சிறப்பான சம்பவம், உடம்புக்கு ஆரோக்கியமானது. மிஸ் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க.
இந்த துவையல்ல அல்டிமேட்டா இருக்கணும்.
ஊதித்தாயா? வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இப்ப எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்தில் இருக்கிறோம்.
ஆ
எங்கெங்க பொறுக்கி கொண்டு வந்து ஒரு விதையை உருவாக்கணும் சங்குப்பூ என்ற செடிகளை.
ஆ
அதுல மருத்துவ குணங்கள் ஒன்று ஒன்றா முளைச்சிக்கிட்டு இருக்குது. அதில் நாங்கள் ஒன்று ஒன்றா பறித்து காட்டின்னு இருக்கிறோம். அந்த வகையில் அந்த வகையில் வந்து இன்னைக்கு சங்குப்பூ செடியை வச்சு ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். சிறப்பான சம்பவம், உடம்புக்கு ஆரோக்கியமானது. மிஸ் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க.
நம்ம வெளியூர்லாம் போயிட்டு சங்குப்பூ தேடி ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் சமைச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம தோட்டத்துலேயே நாலு நாள் டைம், அதாவது ஒரே இடத்துல பறித்து வச்சு ஒரு அருமையான சமையல் ஒன்று பண்ணோம்னா அப்போ தான் சேகர் நாட்டை நீங்களே ஒரு சந்தேகம் கேட்டிருப்பீங்க, இலையில மருத்துவ குணம் இருக்கா அப்படின்ட்டு.
ம்
அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க சங்குப்பூ இலை துவையல்
பண்ணிடலாமா? ஊதித்தாயா?
சரி, ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
இது இது முடிக்க நம்ம கட்டுறது கையளவில் சமையலுக்காக பயன்படுத்தின பூ வந்து சங்கு பூ வந்து பார்த்தீங்கன்னா ஊதா கலர் சங்கு பூ வச்சு தான் நம்ம
ஊதா
உனக்கு ஊதாம இருக்கிறதுக்காக தான் அதை இன்னைக்கு பண்ண போறோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இது முடிக்க அந்த ஊதா கலர் சங்கு பூ வச்சு தான் நம்ம அதிக சமையல் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு முதல் முறையா வெள்ளை சங்கு பூ எடுத்து துவையல் பண்ண போறோம்.
சங்குப்பூவில் வந்து நம்ம நிறைய டிஷ் பண்ணியிருக்கோம்.
ஆ
இப்போ சங்குனுடைய இலையில வந்து இன்னைக்கு மருத்துவம் நிறையா இருக்குன்றுருக்காங்க. அது வெள்ளை சங்குப்பூ இலையில தான் அதிகமாக மருத்துவம் இருக்குதா. அந்த இலையை பறித்து இன்றைக்கி நம்ம துவையல் பண்ணுறோம்.
கெட்டியே நில்லுங்க, திடீர்னு ஆளுக்கு வெறி பிடிச்சிரும் கடிச்சிடுவாரு.
அதனால தான் ஒன்று மொட்டை அடித்து கழுத்தில் ஒரு க சங்கிலி போடாத விட்டாங்க.
சங்கிலி போட்டிருந்தா
இப்போ ஊதா பூவில் ஒத்த பூவும் இருக்குது, அடுக்கு பூவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒத்த பூ சங்கு பூ தான் இலையை தான் பறிக்க போகிறோம்.
ஐயோ, ஆடு மாடு தின்றதுக்கெல்லாம் அந்த நேரத்தில் அவங்கவுங்க ஆட்டுக்கு தாயப்பு பறிப்பாங்க. நாம் நம்மளுக்கு தாய பறிக்கிறோமா?
மிஸ்ஸு கேட்டாங்க.
உங்கள் மிஸ்ஸு கேட்டாங்களா?
ஆமாம்,
எதுக்குடா?
எங்கள் தோட்டத்துக்கு வர சொல்லுவாங்க மிஸ்ஸை.
எதுக்கு?
வேணும்னா வந்து தானே ஆகணும்.
அவங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும்.
இது அந்த அறுபத்தஞ்சு வயசுல இதை சாப்பிட்டா தான் இளமை ஊஞ்சல் ஆடும்.
என்னடா களை எடுக்கிறியாண்ணா?
இல்லை, தலை வேணும் நமக்கு.
தலை வேணுமா? ஆடு ரெண்டு குட்டி வச்சிருக்கேன், நாலு குட்டி வச்சிருக்கேன். டாக்டர் ரெண்டு நாளாக அவுத்தால போகுது, நிற்கவே மாட்டேங்குது.
சரக்கு அடிக்கும் போது மொச்ச பயிரா அள்ளி மேய்ஞ்சிட்டு ராத்திரி பூரா டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு அடிச்சு பிரிப்பா.
மைதா மாவு நல்லா உண்டே ஊற்றி மூடிக்கிட்டு போய் லாக் ஆகிடும்.
மைதா மாவுடைய தார் ரொம்ப பெஸ்ட்டுன்னு.
ஆ அது செய்டா.
ஆ
இலையை பிரித்து எடுத்துக்கிறீங்கண்ணா?
ஆமாம் மண்டி,
ஆமாம், இதில் என்ன மருத்துவ குணம் இருக்குது? இப்போ இதை பறிக்க சொன்னீங்க.
என்ன மருத்துவ குணம் இருக்குதா? இதுல இல்லாத மருத்துவ குணமே இல்லை, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு.
எவனாவது அறிவு இருக்கிறவன் இந்த கேள்வி கேட்க மாட்டான். ஏன் சேகர் அண்ணன் என்ன கேட்க சொல்கிறான்?
நான் கேட்டேன் எந்த கம்யூனிட்டி கேட்டது.
ஆமாம், இவங்கெல்லாம் டாக்டர்னு நினச்சி இவங்க நம்ம உசுரை பணைய வச்சு இதை பறித்து நம்ம சாப்பிட்றோம. திடீர்னு திடீர்னு சாப்பிடும்போது அடிச்சு செத்து போட்டாங்க.
வியூஸ் நிறைய போகும்.
நியூஸ் நிறைய போகும்.
அவங்கள முன்ன செக் பண்ண சொல்லிட்டு தானே நாம சாப்பிடணும்.
ஏன்
அவங்க உப்பு இருக்கா எல்லாம் பார்த்துட்டு தானே உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க.
எங்கே பார்க்குறாங்க?
உப்பு பார்த்துட்டு கொடுக்குறாங்க.
ஐயா நான் எப்பயுமே செய்வேன்
அது உப்பு லேசாக நாக்கி பார்க்குறதா கனமா திங்கிறதுக்கு வித்தியாசம் இல்லையா?
உண்டை கட்டி அடிக்கிறதும் இன்னைக்கு சைவன்றதுனால இந்த வார்த்தை வருது. இதே இது அசைவமா இருந்தா இந்த வார்த்தை வருமா?
ஆ வராது.
வராது.
ஐயா. சங்குப்பூ இன்னைக்கு நம்ம உணவா எடுக்க நம்ம செய்ய போறோம். இந்த சங்குப்பூல வந்து பாத்தீங்கன்னா ஊறப்பட்ட நன்மைகள் இருக்கு. எண்ணிக்கைக்கு அடங்காத அளவுல இது மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த சங்குப்பூ வந்து வகைகள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டே வகைகள் தான். ஒன்று வந்து எல்லாருக்குமே தெரியும் ஊதா கலர் பூ, இன்னும் ஒன்று வெள்ளை கலர் பூ. இந்த வெள்ளை கலர் பூன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதாக கிடைக்கிறது அந்த வெள்ளை பூ. ஒரு பத்து ஊதா கலர் பூ நம்ம கண்ணில் பார்க்குறோன்னா அதில் ஒரே ஒரு வெள்ளை வெள்ளை பூ தான் வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி ரேராக கிடைக்கும் தான். ஸோ அதனால மருத்துவ குணங்கள் ரெண்டு பூவிலுமே இருக்கு. இதுல அதிகமான மருத்துவ குணங்கள் வந்து எதுல அதிகமா இருக்குன்னா வெள்ளை பூ தான். அதனால இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை சங்கு பூ இலையில இருந்து ஒரு மரு மருத்துவம் தான் நீங்க நம்ம பார்க்க போறோம்.
இந்த வெள்ளை சங்குப்பூவை வீட்டு வாசல்ல வளர்த்தோம்னா கந்திஷ்டி, ஏவல் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா,
ஆ
ஆடாடா
அதெல்லாம் வீட்டுக்குள்ள வராது அப்படின்றது ஒரு ஐதீகம்.
இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேநீர் போல எடுத்துப்பாங்க. தேநீர் போல எடுத்துக்கிட்டு அது கூட வந்து இந்த இஞ்சி சாறு, தேன், நல்ல ஒரு சுத்தமான தேன் இதெல்லாம் கலந்து சாப்பிட்டா நம்ம உடலுக்குள்ள ரத்தத்தில் இருக்கிற அழுக்கை எல்லாமே சுத்தம் பண்ணுதுன்றாங்க. இப்போ எல்லாருமே காலையில லெமன் டீ குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ டீ வந்து காலையில குடிக்கிறாங்க. அதோடைய கலரும் நல்லா இருக்கும், அதுல அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேர் வேரை வந்து இடிச்சு பொடியாக்கி வச்சு தேநீர் நம்ம தேநீர்ல வந்து கலந்து சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி கலந்து சாப்பிட்றதால என்ன நன்மைகள் வருதுன்னு பண்ணால் ரத்தத்தில் ரத்தத்துக்குள்ளேயே இருக்கும் சிறு சிறு கட்டிகள், ரத்த கட்டிகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரத்த கட்டிகள் எல்லாமே கரைக்கிறதுக்கு இது உதவுது.
ஐயா சொல்ற மாதிரி நூற்றுக்கு நூறு உண்மைண்ணா.
உண்மை.
இப்போ வயசானவங்க, முதியோர்கள், ஏன் இள வயசு பசங்களோ பெண்களோ இதனால நிறையா கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க.
ம் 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 ம்
அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
செல்வம்.
அதாவது பணத்தை விட நம்ம நோய் இல்லாமல் இருந்தாவே அதுவே பாரி மிக மிகப்பெரிய
ம் ம்
மிகப்பெரிய சொத்து.
செல்வம்னு சொல்ல வராங்கண்ணா, சொல்ல வராங்க.
ஆமாண்டா, ஒன்று மாதிரி இளவேட்ட பசங்களாம் டாக்டருக்கு சொல்றது கூசி போடுறாங்க.
புரியுதுங்களா இல்லையா?
சங்கு இலையை சிறப்பாக பறிச்சாச்சு. இப்போ வதக்குறோம், துவையல் பண்ணுறோம்.
பண்ணி நீங்க சாப்பிட போறீங்க.
வயிற்றுல வந்து கெட்ட புழுக்கள்லாம் வருது பார்த்தீங்களா, அது எப்படி வந்து வெளியேற்றணும் அப்படின்னா வெள்ளை சங்குப்பூ இலையை பறித்து அதை இடித்து அதோட சாறு ஒரு டம்ளர் எடுக்கிறோம் அப்படின்னா இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு எடுத்து நல்லா இடித்து சரி பங்கு அளவா ஒரு டம்ளர் சங்குப்பூ இலையோட சாறு, ஒரு டம்ளர் இஞ்சினுடைய சாறு, இது ரெண்டையும் ஒன்றா கலந்து குடித்தோம்னா நம்ம வயிற்றுல உள்ள கெட்ட புழுக்கள்லாம் நீங்கிடும்.
கூலிங் கிளாஸ்ல பயங்கரமா இருக்கு.
இது ஓசியில் வாங்கின கிளாஸ் அப்படி தான் இருக்கும்.
ஓ
அறுபது ரூபா பாப்பா. அதுவே ஓசியில் தான் வாங்கியிருக்காரு.
ஆ
அறுபது ரூபா ஒன்றரை வருஷமா வச்சிருக்கிறாரு.
என்னது
பின்ன
ஒன்றரை வருஷமா
தெரியுமா வீட்டுக்கு?
தெரியல.
பார்த்துருப்பீங்க சங்கு இலையில எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுன்னு நம்ம டாக்டர் ஐயா சொல்லியிருக்கிறாரு, அதை பார்த்துருப்பீங்க.
சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவ ஆனால் அவர் மட்டும் ஹாஸ்பிட்டலில் வாங்கி தான் மருந்து சாப்பிடுவார்.
இப்போ
நம்மளை மட்டும் இந்த மருத்துவம் தான் சாப்பிட சொல்லுவார்.
இல்லை இல்லை அவரும் தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
சரி,
இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். வெள்ளை சங்குப்பூ இலைகள், செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், தேங்காய் பூ, பூண்டு, கடுகு கலப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், உப்புத்தூள். என்னோட குள்ளந்தான்
ஆ ஆ ஆ இல்லைங்கண்ணா, ஒரு நிமிஷம் ஆஃபே பண்ணிடல.
அது குழந்தைல.
உங்கள் வயசு என்னண்ணா? இல்லை, ஒரு குத்து மதிப்பா வழக்கம் போல சொல்கிறதே சொல்லுங்க.
தெரியாதுங்க ஐயா, அது தெரியல.
ஐம்பத்தஞ்சு
சரி, அது சின்ன புள்ள, நான் பெரியவன்.
ஆ ஆ ஐம்பது வயசாகி
ஆ விடு.
அவர் இல்ல, அது ஜீன், அவரோட ஜீன் அப்படி. அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
அதாங்க. ஆ
கையில தான் கேட்டுக்கிறாரு.
செக்குல ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம்னா செக்கெண்ணெய், ஐம்பது கிராம் கடலை பருப்பு, ஐம்பது கிராம் உளுந்து. நல்லா வறுபடணும்னா கலர் மாறணும். அப்போதான் சுவை நல்லா இருக்கும், மனம் நல்லா இருக்கும். உளுந்தோட மனம், கடலப்பருப்போட சுவை
சுவை.
நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்களா? இந்த அளவுக்கு வறுபடணும்.
ஆர்டிஎஸ் இறங்குறாரு, வெட்டிக்கு போறாரு, பார்த்துங்கப்பா.
பூண்டுயா, பச்சை மிளகாய் இறக்கியாச்சு, பூண்டு.
பதினஞ்சு பச்சை மிளகாய், பதினஞ்சு பல் பூண்டு. சந்தேகமாக இருந்தால் எண்ணிக்கங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப முடியாத அளவில் ஒரு விஷயம் இந்த இலையை நம்ம சாப்பிட்றதால இருக்கியா. நம்ம இந்த இலையை வந்து உணவில் நம்ம சேர்த்துக்கும் பொழுது நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் உருவாகுதுன்றாங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குதுன்றாங்க. மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து முகப்பொலிவு இருக்காது. முகப்பொலிவு இல்லாதவங்களாம் இதை வந்து கண்டினியூவாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா முகம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக ஒரு தெளிவு கிடைக்கும்ன்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த மூலிகை தான் இது. பூச்செடின்னு சொல்ல முடியாது, இது ஒரு மூலிகை செடின்னு தான் சொல்லுவாங்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்கிற மாதிரி அந்த குறிஞ்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இது அதிகமாக வந்து விளையும்ன்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது நன்மைகள் தெரிஞ்சு பல பேர் வந்து மருத்துவ குணத்துக்காக எல்லா இடத்துலையுமே வ வளர்க்குறாங்க. சின்ன வெங்காயம்
ம்
ஒரு முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோண்ணா.
பார்த்து ஆர்டிஎஸ் வெட்டி பாருங்க, கேட்டிங்களா? எப்படி தூள் பறக்குது பார்த்து.
ஏதோ
ஏதோ
எங்க ஓடுற? வா.
வெடிக்காது வெடிக்காது, போன போன
ஆ வெட்டிட்டு புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
ஏன் உடச்சிட்டு போகலையா சாங் பச்சை மிளகாவா?
நேரம் இல்லைங்க அதுக்கு.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லடா, மருத்துவ குணம் மிக்க.
ம் இறக்குங்க.
வெள்ளை சங்குப்பூ இலை
சேர்த்துருவோம்.
பூவோட இறக்குறோங்க.
ம் பூவோடு சேர்ந்தா நானும் நாரும் மணக்குமா.
நீ மனப்பையனா
ஆமாம். இல்லைங்க, என்ன இது வெடிக்குது?
ஐயா இந்த வெள்ளை சங்குப்பூ இலையை இலையை நம்ம வந்து உணவுல உணவாக நம்ம பயன்படுத்தோம்னா நம்ம கல்லீரலுக்கு நல்லதுன்றாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் மகளிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை முடி வருது பார்த்தீங்களா, வெள்ளை முடி வெள்ளை முடி இருக்கிறவங்க டை அடிக்கிறதுக்கெல்லாம் யோசிப்பாங்க.
ஆமாம்
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ, அந்த சங்குப்பூவோட சாறை எடுத்து தலையில தேய்ச்சி குளிச்சா கருமை நிறம் அப்படியே கண்டினியூவா அது கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும்.
டை வாங்குறப்ப இது யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமா.
ஆம்பா
ஆமாண்ணா,
உனக்கு பிரச்சனை இல்லைடா.
நான் சரியா சொல்லலை, சரியா சொல்லு ஐயா.
எனக்கு பிரச்சனை இல்லைடா.
அடுத்தது தேங்காய் பூ நல்லா துருவி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறேன்.
சங்கு பூ இலையில தேங்காய் பூ சேர்க்குறீங்களா?
ஒரு சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய்.
சின்ன தேங்காய்னா இது மாத்திரம் இருக்கும்பா, பத்து கோயிலில் பொறுக்கிறதா?
பத்து காயில பறக்குண்டா.
அது கூட பெருசாக தான் சொன்ன இருக்கும்.
இல்ல நீ பொருட்களை எங்கேயோ பார்த்துக்கடா சார்.
ஆ டேய்
நான் நிறைய இடத்துல பொறுக்கி இருக்குதா. என்ன வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
அவரே ஒத்துக்கிறாரு பாருங்க உண்மைய.
அவ்வளோதானே. இதை அப்படியே நைஸாக அரைச்சி எடுக்கணும்.
ஐயா உப்பு போடணுமா ஐயா?
வேணாங்க ஐயா.
இதை வந்து போய் இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டு வரேன் துவையலுக்கு.
நான் நிறைய இடத்துல இன்னும் சிலருக்கு வந்து இந்த வெள்ளை சங்குப்பூவோட மருத்துவ குணங்கள் தெரியாமல் அழகுக்காகவே வளர்க்குறாங்க. நம்ம வந்து இதை ஒரு கொடியாக ஏற்றி விட்டோம்னா நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக இலையும் கிடைக்கும், பூவும் கிடைக்கும். அந்த இலையில வந்து இன்னும் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னா, நம்ம வந்து நெஞ்சு படபடந்து அப்படின்னுவோம், அது குணமாகும். மறதி, முக்கியமாக மறதி வந்து குணமாகும். நீரிழிவு நோயை குணப்படுத்தும். தூக்க இன்மை, நிறைய பேருக்கு நான் என்னதான் படுத்தாலும் ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் மாதிரி நைட் ரெண்டு மணி வரைக்கும் தூங்கினாலும் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப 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 நல்லது. அதனால தான் அவர் இந்த பாயிண்ட்டை சொல்லல.
இல்லை.
அவ்வளோதானே, சிம்பிளான விஷயம் தானே. நம்ம முதல் ஸ்டெப் போகிற வரையும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது ஸ்டெப்லாம் தாளிப்பு தான்.
இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா துவையலுனாலே எல்லாம் புளி சேர்ப்போம், எலுமிச்சம்பழம் சேர்ப்போம். இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தால் எக்காரணத்தை கொண்டு புளியோ எலுமிச்சம்பழமோ சேர்த்து அது மருத்துவ குணத்தை நம்ம அழிச்சிடக்கூடாது. இது ரெண்டுத்தையும் பயன்படுத்தாமல் அப்படியே நாங்கள் சேர்க்குற பொருளை மட்டும் பயன்படுத்தி இந்த துவையல் செய்யணும். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோங்கய்யா. ஐயா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு கலப்பு. ஐயா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கோம், சும்மா மழை மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள். இதை அப்படியே சேர்த்துக்கிறேன்.
வெள்ளை சங்குப்பூ இலை.
ம் இலையும் இருக்குது, சங்கு பூவும் இருக்கு.
இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது நல்லா வாசனை வரும்னா பச்சை வடை போக நம்ம எடுத்துக்கிட்டா உடம்புக்கு இன்னும் நல்ல ஆரோக்கியம்.
பார்த்துக்கண்ணா, கொஞ்சம் வயிற்று போட்டுக்க.
இந்த நேரம் தீயை இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாகவும் கொடுக்கலாம்.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க ஐயா. இன்னும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறியா? கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆகுது, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்
இன்னும் அடியில் உட்காருதுங்க ஐயா.
ஐயா. இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
ஊற்றுங்க. துவையல் ரெடிண்ணா, சும்மா பக்காவாக ரெடி பண்ணியிருக்கும் பார். மருத்துவ குணம் மிக்க சங்குப்பூ இலை துவையல் ரெடி.
என்ன வருது ஐயா மேலே?
வார்த்து வார்த்து.
அவ்வளோதான் போதும்.
மருத்துவ குணம் நிறைந்த அருமையான வெள்ளை சங்கு பூ சமையல். என்னடா காலில் தண்ணி ஊற்றுனுக்குதா?
என்னடா ஏதாவது பாவ மன்னிப்பு கேட்குறியா?
பாவ மன்னிப்புலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ,
செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றினா அங்கே வர வர செடியாக இருந்தாலும் வளர்ந்து போச்சு. இவருக்கும் தண்ணி ஊற்றினா வளர்ந்துட மாட்டாரா?
நான் வளர்ந்து வரையும் போகிற வளர்ந்து கட்டவுனா நீ வளர்ந்து என்ன பண்ணிட்டு இருப்ப? அம்மா வேற வளர்ந்து என்ன சாதிச்சிருக்கிற?
என்ன வேற சொல்லினா எத்தனை தூரம் வரையும் யார் எங்கே போகிறாங்கன்றது எனக்கு இங்கேருந்து பார்த்தாலே தெரியும்ண்ணா.
எங்களுக்கும் தெரியுது.
நீ எப்படி?
அருமையான சங்கு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பார்த்தோம் எப்படி இருக்குன்னு.
மருத்துவ குணம் மிக்க சங்கு துவையல் வந்து ரெடிண்ணா.
சிறப்பாக வந்து விட்டது துவையல். இப்போ நான் வந்து சோத்துல பிசைஞ்சு அடிக்க போகிறேன்.
நானும் சாப்பிட்றேன் வாங்க.
எப்படியா இருக்கு? அருமையாக இருக்குதா?
ஆண்ணா மருத்துவ
ம்
இந்த துவையல் பண்ணும் போதே சொல்லியிருந்தோம் ஒரு சிறுகீரை சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ சாப்பாட்டுக்கு நம்ம பண்ணது துவையல் தான். ஏன்னா எல்லாருமே துவையல் வந்து பார்த்தீங்கன்னா கீரையில் பண்ணாதவங்க எல்லாருமே அந்த புளி சேர்ப்பாங்க.
ம்
அதனால் அந்த புளிப்பு சுவை இருக்கும். அது மட்டும் இதில் மிஸ் ஆகுது. மற்றபடி ஒரு கீரை எப்படி கடைஞ்சி சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ இந்த துவையல் அந்த டேஸ்ட் கொடுக்குறியா.
காரணம் என்னன்னா, புளி சேர்த்தோம்னா மருத்துவ குணம் வந்து முறிஞ்சிரும்னு வாங்க. அதனால தான் புளி மட்டும் சேர்க்காம நல்ல காரம் சாரமான துவையல், கடலப்பருப்பு நல்லா வறுத்த மனமும் இந்த துவையலில் அல்டிமேட்டாக இருக்குண்ணா.
அதனால தான்
எப்படிண்ணா இருக்கு?
செம்மையாக இருக்குது.
கம்மியாகுதுங்க.
எப்படிண்ணா இருக்கு இந்த வாழ்க்கை?
ஏதோ அருமையாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குடா. அண்ணா உண்மையில நல்லா இருக்குண்ணா. ஒரு துவையல் எப்படி இருக்குமா, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு ரிபேஸ் போய் பார்த்தீங்கன்னா
ம்
ரிபேஸா?
வாழை இலை துவையல்னு ஒன்று வச்சுருப்போம்.
ம் சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது.
அதே மிஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்குண்ணா.
இதை வந்து நாங்கள் அந்தி நேரத்தில் துவையல் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் காலையில் பழைய சோத்துக்கு தொட்டுக்க போகிறோம். இதே மாதிரி பாரம்பரிய உணவுலாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள்.
ம்
katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.